ஃபோர் you episode 16ஓட part 2. Part 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. ஜேம்ஸை பார்க்கறக்காக மேலே அப்படியே வரான் நார்த்து. அங்கே கிட்டார் ப்ளே பண்ணிகிட்ருக்கான் ஜேம்ஸ். வாவ் சூப்பராக இருக்குது, எனக்கு ஆசையாக இருக்குது, நானும் ட்ரை பண்ணுவான்னு சொல்லி கேட்க, இந்தா பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்க, என்ன பாட்டு வேணும்னு சொல்லு நான் போடுறேன்னு சொல்ல, ஏதாவது கண்ட்ரி சாங்ஸ் மாதிரி இருந்தால் போடுங்க அதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னடா சொல்கிற கண்ட்ரி சாங்காட கேட்குற? ஆமாம் அது நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்னடா சொல்கிற, ஃபீலிங்ஸ் இல்லாத மாதிரி ஏதாவது இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி சாங் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது, எனக்கு என் கேர்ள் ஃப்ரெண்டோட ஒரு சின்ன பிரச்சனை தெரியுமான்னு சொல்ல, என்னாச்சு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸ் கேட்குறான். அது எனக்கு தெரியல, இப்போல்லாம் அவள் என்கிட்ட சரியாகவே பேசுறதில்ல, ஆல்ரெடி டேட்டிங் ஆரம்பித்து 2 மாதம்தான் ஆச்சு, ஆனால் அவளுக்கு என்னமோ என் கூட இருக்கிறது சந்தோஷமாக இல்லாத மாதிரி இருக்கா, அவள் கிளாஸ் மிஸ் பண்ணுறாளோ இல்லை என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல, டயர்டாக இருக்காளானும் தெரியல, ஒரு வேளை என்கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிறானும் புரியல, ஆனால் அவளுக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்கா, எனக்கு இதை பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறான். ஓ நீ இப்போ என்ன தான் ஃபீல் பண்ணுற, நீ அவளை பொறுத்த வரைக்கும் யூஸ்லெஸ்ன்னு நினைக்கிறியான்னு சொல்லி கேட்க, நான் அப்படி தான் நினைக்கிறேன், என்னால் அவளுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல, நான் ஒருத்தரை டேட் பண்ணனா கண்டிப்பாக அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், என்னால் அவங்க இம்ப்ரூவ் ஆகணும்னு நான் நினைப்பேன், ஆனால் என்னால் எப்படி ஹெல்ப் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி நார்த் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். பட் என்ன பண்ணுறதுன்னு புரியல, என்னால் அவளுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை நினைக்கும் போது என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான். சரி விடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, அது நான் நினைக்கிறேன் ஒரு வேளை அவளுக்கு என்னை விட பெட்டரான இன்னொருத்தர் கிடச்சா அவளோட லைஃப் நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். எல்லாத்தையுமே ஜேம்ஸ் கேட்டுட்டு அமைதியாக இருக்கான். சரி ஓகே, ஏன் உங்ககிட்ட நான் எல்லாத்தையும் சொல்கிறேன்னு எனக்கு புரியல, சரி வந்து கம்ப்யூட்டர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்களேன், ஸ்க்ரீன் பிளாக் ஆகிடுச்சின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி நீ போ நான் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேன்னு சொல்ல, ஓகே ஓகே என்னோடய டைம் போயிட்டே இருக்குது சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்த் அந்த கிட்டாரை கொடுத்துட்டு அப்படியே அந்த பக்கம் போகிறான். நார்த் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் ஜேம்ஸ் அப்படியே அமைதியாக இருக்க, ஆ வரேன் வரேன் போ போ அப்படின்னு கத்திட்டே இருக்கான். அவன் அந்த பக்கம் போன அடுத்த செகண்ட் அங்கேருந்து ஜோஹன் வரான். போயாச்சு வாடா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட, அதை எல்லாத்தையும் கேட்டியா அப்படின்னு சொல்ல ஜோஹன் அமைதியாக இருக்கான். இவன் பேசினது எல்லாத்தையுமே ஜோஹனும் கேட்டிருப்பான். ஜோஹனுக்கு என்ன பேசுதுன்னு புரியல, அப்படியே அமைதியாக யோசிச்சுட்டே இருக்க, அதான் அவன் சொல்கிறான்ல அவனோட லைஃப் பிரச்சனையெல்லாம், இப்போ என்ன பண்ணுற, நீ சொல்கிற மூவ் ஆன் ஆகணும்னு, பட் எனக்கு என்னமோ இதெல்லாத்தையும் கேட்கும்போது வேறு மாதிரி தோணுது, நீ என்ன பண்ணுற என்ன யோசிக்கிற சொல்லுன்னு சொல்ல, நீ அவன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறியா இல்லை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறியா உன்னோட லைஃப்பை, அது உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லி அவனை பார்க்க, ஜோஹன் அதுக்கு எதுவுமே பேசல, அமைதியாக அவனை பார்த்துட்டே இருக்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல, பட் என்னால் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஜோஹன் அமைதியாக இருக்கான். சரி ஓகே விடு, நீ வேணா அவகிட்ட இருந்து திருடிடுறியா அவனை அப்படின்னு சொல்லி கேட்க, லூசு மாதிரி பேசாத, அதெல்லாம் எனக்கு பிடிக்கல, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், அடுத்தவங்கள டிசப்பாயிண்ட் பண்ணுறது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்கான். அவனோட சிரிப்பு மட்டும் அவன்கிட்ட இருந்தால் அதுவே எனக்கு போதும், அது மட்டும் போதும், அவன் ரொம்ப நல்ல பையன் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண, அதுக்கப்புறம் நாளைக்கு சார் ஊருக்கு போக போகிறாரு போல், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாட்டையும் சொல்லி ஃபீல் பண்ண, சரிடா அப்பப்போ கால் பண்ணுடா, எங்களை மிஸ் பண்ணிடாத சரியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு பெஸ்ட்டான பர்சனாக வருவேன்னு தோணுது, கண்டிப்பாக எல்லாமே சரியாயிரும், எல்லாமே ஈஸியாயிரும், நீ முதல்ல மூவ் ஆன் ஆகுடா அப்படிங்கிற மாதிரி ஃப்ராங்க் சொல்கிறான். அதான்டா கரெக்டு, எனக்கும் அதான் தோணுது, நீ ஒன்றையே யோசிச்சுட்டு இருக்காம அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு யோசிச்சுப்பாரு, சரியா, சீக்கிரம் மூவ் ஆன் ஆயிரு, அதை பற்றி யோசிக்காதங்கிற மாதிரி நார்த்தை மறக்கிறத பற்றி அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. வேணாண்டா, என்னால் எதுக்காக வெயிட் பண்ணவும் முடியாது, ரொம்ப வலிக்குதுடா வெயிட் பண்ணுறது, இதுக்கு மேலே என்னால் முடியல, சரி நான் கிளம்புறேன்னு சொல்லி அவன் கிளம்பிட்டான். ஜேம்ஸ் அவனை பத்திரமா பார்த்துக்கோன்னு ரெடி ஆகிட்டு ஃபோன் பண்ணி ஜேம்ஸ் கிட்டே பேசிட்டு ஜோஹன் அப்படியே கிளம்புறான். எப்பயும் போல் கஃபேயில் உட்காந்துட்டு ஜேம்ஸுக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்கா அவனை நினச்சி. நார்த்து பார்க்குறான். நார்த் அப்படியே உட்காந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்டோட ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது. என் ஃப்ரெண்டு கண்டிப்பாக மூவ் ஆன் ஆகணும்னு நினைக்கிறேன், ஏன்னு தெரில, அவன் இந்த வழியிலேருந்து வெளியே போகிறது நல்லதுன்னு சொல்ல, அடுத்து நம்ம நார்த்து பையன் ஏன் அந்த அங்கிள் என்கிட்ட அடிக்கடி வருவாரே, ஏன் வரவே இல்லைன்னு சொல்லி பக்கத்தில் இருக்க ஒரு தாத்தா கிட்ட கேட்க, அவருக்கு உன்னோட ஸ்வீட் பிடிக்கல போல இருக்கு, அதனால தான் வரலன்னு சொல்ல, ஒரு வேளை வேறு ஏதாவது இடத்துக்கு போயிருப்பாரோ, சீக்கிரம் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாரு, இதை பற்றி யோசிக்காத அப்படிங்கிற மாதிரி அந்த தாத்தா நார்த்துக்கிட்ட பேச, நார்த்துக்கு தான் கவலையாக இருக்குது. ஏன் ஜோஹனோட டிரைவர் வரல, எப்பயும் வர அங்கிள் இன்றைக்கே வரலன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல். அதுக்கப்புறம் அவன் கஃபேக்கு வரான். கையில் ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி இருக்குது, தேங்க்யூன்னு அதில் எழுதியிருக்கு. அதை எடுத்துகிட்டு வரான். பட் அவன் அதை வந்து ஜோகனுக்கு தான் கொடுக்க வந்திருக்கான். ஜோகன் தான் இங்கே இல்லையே, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், ரொம்ப நாளாக எனக்காக இங்கே ஒருத்தர் ஸ்நாக்ஸ் வாங்கி தந்துகிட்டே இருப்பார், நான் உங்களுக்கு thanks பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன், பட் அவங்கள காணும், அவங்க வந்தால் என்கிட்ட சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ அப்படியா, சரி ஓகே கண்டிப்பாக சொல்கிறேன், ஏன் வரதில்லைன்னு எனக்கு தெரியல, நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, ஸோ நானும் ஸ்நாக்ஸ் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டேன், அவங்க யாருன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். எனக்கும் அது யாருன்னு தெரியல, அவங்க வரலன்னு நினைக்கிறேன், எப்பயுமே வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டே இருக்கான். நீ எதுக்கு இதெல்லாம் கேட்குற, ரொம்ப நாள் ஆச்சு, ஸோ அதனால தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அவங்க இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்களா என்னென்னு தெரியல அப்படின்னு சொல்ல, ஐயோ இவன் ஜோகனை பற்றி தான் கேட்குறான்னு புரியுதேங்கிற மாதிரி ஜேம்ஸ் யோசிச்சிட்டே இருக்க, ஒன்றும் இல்லை சும்மா தான் கேட்டேன், சரி விடுங்க நான் அப்புறமா பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கொண்டு வந்த ஸ்நாக்ஸை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டான். சரி யாராவது வந்தால் நான் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸும் சொல்கிறான். சரி அப்போ நான் போயிட்டு வரேன்னு சொல்லி அவன் கிளம்பிட்டான். ரொம்ப ஃபீல் பண்ணுறான் போல இருக்குது, அப்படியே மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கான். அப்புறம் எப்பயும் போல் அவனோட அந்த சோய் மில்க் ஷாப்புக்கு வர அந்த அங்கிள் வராரு. அங்கிளை பார்த்தோன்னே, அங்கிள் வந்துட்டிங்களா, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து அப்படின்னு சொல்ல, அதுவா என்னோடய பாஸ் வந்து அப்ராட் போயிட்டாரு. பாஸா, அப்போ இவ்வளோ நாள் என்கிட்ட நீங்கள் வாங்கினது உங்கள் பாஸ்க்காகவா, உங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அது என்னோட யங் பாஸ்க்கு, அவங்களுக்காக தான் இதெல்லாத்தையும் நான் வாங்கிட்டு போனேன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே நான் உங்களுக்கு கம்மியாக சுகர் போட்டு ரெடி பண்ணி கொடுக்கட்டா, ஃப்ரைட் டம்ப்ளிங்ஸ் கூட எப்பயும் போல் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, ஓகே ஓகேன்னு சொல்ல ரெடி பண்ணி கொடுக்குறான்.
இந்தாங்கன்னு சொல்ல, அப்புறம் உங்கள் பாஸ் கிட்ட welcome ஹோம்னு நான் சொன்னேன்னு சொல்லிடுங்க, ஓகேவா? சரி ஓகே அப்படின்னு சொல்லி காசு கொடுக்க, காசு வேண்டாம் இது என்னோட ட்ரீட் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். சரி ஓகேன்னு சொல்லி இந்த அங்கிள் வாங்கிட்டு போயிட்டாரு. இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது ஜோஹனுக்கு. அவனை ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல். அப்படியே ஃபீல் பண்ணிவிட்டு காருக்குள்ளே உட்காந்து அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அவன் அங்கே பிஸியாக சேல் பண்ணிகிட்ருக்கான். இவனுக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது அதை நினச்சி. ஸோ ஒரு வருஷம் ஆயிடுச்சுடா இப்படியே நீ போய் மறுபடியும் நீ அவன்கிட்டேருந்து போகவே இல்லையா, இன்னும் அந்த ஃப்ரைட் டம்ப்ளிங்ஸு டெய்லியும் வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்கேன்னு சொல்ல, அது எப்படி போக முடியும், என் ஃப்ரெண்டு இன்னும் மாறல அப்படியே இருக்காங்கிற மாதிரி ஃப்ராங்கும் ஜேம்ஸும் ஜோஹனை பார்த்து பேசிகிட்டே இருக்காங்க. அவன் அடிக்கடி என்னோடய கஃபேக்கு வருவான், உன்னை பற்றி கூட ஒரு நாள் கேட்டான்னு தெரியுமான்னு சொல்ல, ஃப்ராங்க் கேட்குறான், ஏண்டா நீ அங்கே இருந்தியே யாராவது உனக்கு பிடிச்ச மாதிரி இல்லையா, மூவ் ஆன் ஆகணும்னு நினைக்கவே இல்லையா, ஒருத்தருமே உனக்கு பிடிக்கவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் கிட்ட கேட்குறான். நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலடா, என்னால் அவன்கிட்டேருந்து போகவே முடியல, என்னோடய மைண்டு யாருக்குமே போகலை, அவனை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன்னு தெரியுமான்னு சொல்ல, ஸோ இப்போ நீ என்ன பண்ணுற, ஒரு வருஷம் ஆனாலும் உன்னால் மூவ் ஆன் ஆக முடியல, மறுபடியும் நீ அதே மாதிரி தான் வந்து நிற்கிற, உன்னோட மொத்த லைஃப்பும் இதுலேயே ஸ்டக் ஆகிட மாட்டேன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸ் சொல்ல, ஜோன் எதுவுமே பேசல. இல்லைடா நான் யூனிவர்சிட்டிக்கு போனதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியல, அதுக்கப்புறம் அவனை பார்க்க முடியாதுல்ல, பார்த்துக்கலாம் விடுன்னு சொல்ல, ஏண்டா அங்கே போயே உன்னால் மாற்ற முடியல, இங்கே எவ்வளோ ஈஸியாக மாற்றவா போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அடுத்து எப்பயும் போல் அங்கே கேம் விளையாண்டுட்டு இருக்கான் நம்ம நார்த்து பையன். யாருமே இல்லை, எல்லாரும் போயிட்டாங்களா, ஐயோ பேய் வந்துருமே, பேசாமல் நானும் வீட்டுக்கு போயிடுறது நல்லது, எனக்கு பயமாக இருக்குப்பாங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே கேம் விளையாண்டுட்டு இருக்கான். கரெக்டாக ஜோஹன் அங்கே வர, அப்பா யாரோ ஒருத்தர் வராரு, ஏய் டியூட் ஏய் டியூட்ங்கிறான். அவன் எதுவுமே பேசாமல் அமைதியாக போக, நல்ல வேலை நான் ப்ளே பண்ணிக்கிறேன், தனியாக இருக்கணும்னு நினச்சி யாரோ ஒருத்தர் என் பக்கத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது, இதுக்கப்புறம் சன்ரைஸ் ஆகிற வரைக்கும் உட்காந்து கேம் தான் விளையாட போகிறேன்னு சொல்ல, இவன் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு ஜோஹன் அப்படியே அமைதியாக இருக்கான். ஜோஹனுக்கு அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவனை பார்க்குறது. சிரிச்சுக்கிட்டே இருக்க, நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா கேட்குதான்னு சொல்லி ஒரு வழியாக கேம் எல்லாம் முடிச்சிட்டான். அப்படியே கேமை முடிச்சுட்டு எந்திரிச்சு கிளம்பலான்னு சொல்லி அப்படியே பார்க்குறான். இதுக்கு மேலே விளாண்டா என் அம்மா என்னை திட்டுவாங்க, சரி நான் கிளம்புறேன், எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு ஜாலியாக கம்பெனி கொடுத்தீங்க, அட்லீஸ்ட் பேசலைன்னா கூட கம்பெனி கொடுத்தீங்க, என் பக்கத்துலையாவது இருந்தீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கி நோட் எழுதி கம்ப்யூட்டரில் தேங்க்ஸ்னு எழுதிட்டு அப்படியே அந்த பக்கம் கிளம்பிட்டான். அவன் போனதுக்கப்புறம் நீங்கள் தனியாக இருக்கீங்க பார்த்து பார்த்துன்னு சொல்லிகிட்டே போகிறான். போனதுக்கு அப்புறமா அப்படியே ஜோஹன் அங்கே போய் பார்க்குறான். அவன் ரொம்ப க்யூட்டாக அழகாக thank you அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கான் அவனுடைய எப்பயும் அந்த கம்ப்யூட்டரில். அதை பார்க்கும்போது ஜோஹனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த ஸ்டிக்கி நோட்டை பார்க்கும்போது அப்படியே கையில் எடுத்து வச்சு ஸ்மைல் பண்ணிவிட்டு அதில் அவன் எழுதியிருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்குது. கோஸ்ட்டு வந்துட்டு ஓடி போயிருங்க, எனக்கு ரொம்ப பயம் அப்படின்லாம் அதில் எழுதியிருக்கான். அதை பார்க்கும்போது ஜோஹனுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அதை பார்த்து அப்படியே சிரிச்சுட்டே இருக்கான். அதுக்கப்புறம் நான் யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டேன். மெடிக்கல் எடுத்தேன். ஹில்லு ஃபார் திட்னு எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சாங்க. நான் ரொம்ப டிசைட் பண்ணிகிட்டு இருந்தேன், இதுக்கப்புறம் என்னோடய லைஃப் ஜாலியாக இருக்கும், எதை பற்றி யோசிக்கவே கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி தான் போயிட்டுருந்துச்சு. ஆனால் என்னை பார்த்த வரைக்கும் எல்லோரும் பிளேயர் பிளேயர்னு நினச்சாங்க. நான் யாரையும் சூஸ் பண்ணவே கிடையாது. என்னால் உங்ககிட்ட இருந்து மூவ் ஆன் ஆகவே முடியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, ஜேம்ஸ் கிட்டேருந்து ஒரு நாள் ஃபோன் வருது. டே உன்கிட்ட ஒன்று சொல்லணும்டா அப்படின்னு சொல்ல, என்னது?
உன்னோட ஆளுக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சிருக்கு, யூஎஸ் போக போகிறான்டான்னு சொல்ல அதை கேட்டோடனே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. வேக வேகமாக அப்படியே எல்லாரு கூடயும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தவன் ஓடி போயிட்டான். இவனுங்க மூணு பேரும் பார்த்துட்டு இருக்கான். அவன் ஸ்கூலுக்கு வரான். ஸ்கூலுக்கு வந்தோடனே என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு கடைசி டே, உன்னை பார்த்தே ஆகணும், இந்த நாள் உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அட்லீஸ்ட் ஒரு கங்க்ராச்சுலேஷனாவது உனக்கு நான் சொல்லணும்னு சொல்லிட்டு ஜோகன் வேக வேகமாக அங்கே வந்துட்டு இருந்தான். அதே மாதிரி நான் உன்னை பார்க்கறக்காக அங்கே வந்தேன், அன்னைக்கு நான் உன்னை பார்த்தேன், அன்னைக்கு பார்த்த அந்த செகண்டுன்னு சொல்ல கரெக்டாக இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட இவன் பிரேக்கப் பண்ணிட்டு இருந்தால அந்த சீன் தான், நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு அந்த பொண்ணு சொல்ல அதை கேட்டுட்டு நார்த் அப்படியே ஒரு மாதிரி கவலையாக நின்று அழுதுட்டுருக்கான். அதை பார்க்கும்போது இவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். ஜேம்ஸ் என்னாச்சுன்னு ஒன்றும் புரியலடா, அவனை அந்த பொண்ணு ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்ல என்ன ஆச்சுடா என்னடா சொல்கிறேங்கிற மாதிரி ஜேம்ஸ் கேட்குறான். எனக்கு அதை பற்றி தெரியலடா, அவன் அழுகிறத என்னால் பார்க்க முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்ல அவனை கம்ஃபர்ட் பண்ணுடா, அதான் இப்போ தேவை, ஆனால் அவனுக்கு என்ன யாருன்னே தெரியாதே, அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடு, கண்டிப்பாக அவனுக்கு பிடிச்சதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவனோட ஸ்மைல் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கான். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ஷாப்புக்கு வேக வேகமாக ஓடி போகிறான். அங்கே அந்த எல்லோ டக் இருக்குது. இந்த டக் எனக்கு வேணும், வேறு ஏதாவது இருக்கா? இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது, எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்ல சரி ஓகே அப்போ இந்த டக் நான் எடுத்துக்கிறேன், எவ்வளோன்னு சொல்லி கேட்க 250 பாத் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே என்கிட்ட கேஷ் இல்லை, கிரெடிட் கார்டு இருக்கான்னு சொல்ல சாரி எனக்கு இதெல்லாம் யூஸ் பண்ண தெரியாதுன்னு அந்த லேடி சொல்லிட்டாங்க. சரி ஓகே நான் அவனை ஸ்கேன் பண்ணிட்டு வா, இல்லை எனக்கு கேஷ் மட்டும்தான், இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி அந்த லேடி சொல்ல என்ன பண்ணுதுன்னு புரியல. அவன்கிட்ட சுத்தமாக காசே இல்லை. கையில் இருக்க வாட்சை பார்க்குறான். டக்குன்னு வாட்சை கழட்டி இந்தாங்க இதை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொடுக்க, ஏ தம்பி என்ன சொல்கிற, இது ரொம்ப அதிகம், இந்தா இது ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு சொல்ல இல்லை வேணான்னு சொல்லிட்டு வேகமாக போகிறான். அப்புறம் திடீர்னு யோசிக்கிறான். டக்குன்னு திரும்ப வந்து ஒரு பென்னும் ஒரு பேப்பரும் தர முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கி நோட் வாங்குறான். இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த லேடி கொடுக்க அதில் அவன் ஏதோ எழுதுறான். எழுதி அதை அப்படியே அதில் ஒட்ட வச்சுட்டு இதை எப்படியாவது நார்த்து கையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே வந்து பார்க்குறான். நார்த் அப்படியே தனியாக உட்காந்து அழுதுட்ருக்க அங்கே இருக்க ஒரு பையனை கூப்பிட்டு இதை அவன்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அந்த டக்கை கொடுக்க அந்த பையனும் சரி ஓகேன்னு வாங்கிட்டு வந்து இந்தாங்க இது உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்ல அதில் ஸ்மைல் ப்ளீஸ்னு எழுதியிருக்கு. இது யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்க யாரோ ஒருத்தர் கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்ல சுற்றி சுற்றி பார்க்குறான். இவன் பாப்பான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போய் ஜோஹன் மறைஞ்சு போய் நின்னுக்கிறான். யாரா இருக்கும் இது எனக்கு கொடுத்ததுன்னு சொல்லி பார்க்க அதில் ஸ்மைல் ப்ளீஸ்னு வேறு எழுதியிருக்கு. அதை பார்க்கும்போது அவனுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அப்படியே சிரிச்சுட்டே அந்த டக்கை பார்த்துட்டே இருக்கான். வா நீ ரொம்ப க்யூட்டாக இருக்கேன்னு சொல்லி அந்த டக்கை அப்படியே குத்தி குத்தி அடிச்சிட்டு இருக்க கரெக்டாக இவனோட ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. ஏண்டா என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்க, டே என் கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன ஏமாத்திட்டாடா, பிரேக்கப் பண்ணிட்டான்னு சொல்ல, அடப்பாவி என்னடா சொல்கிற, பிரேக்கப் பண்ணிட்டாளா? ஆமாம். உண்மையாக தான் சொல்கிறியா? ஆமாம். விடுங்கடா அதை பற்றி என்ன, விடுங்க பார்த்துக்கலாம். ஏய் நீ ஓகே தானே? ஓகே ஓகே. என்னடா சொல்கிறான், இப்போ தான் பிரேக்கப்னு சொல்லிட்டு இருக்கான், அதுக்கப்புறம் ஹாப்பியாக இருக்கான், இங்கே பாருடா இது ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக இருக்குல்லன்னு சொல்லி அந்த டாலை வச்சு விளையாண்டுட்டு இருக்கான். ரொம்ப க்யூட்டாக தான்டா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டே இருக்க, உன்ன மாதிரியே இருக்குது, உனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும்னு சொல்ல, டே என்ன டக்குன்னு சொல்கிறியாடா அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கான். சரி ஓகே ஓகே அது ரொம்ப க்யூட்டாக தான் இருக்குது, நீ பாரு நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த பக்கம் போயிட்டாங்க.
அந்த டக்கை வச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அவனுக்கு. டக்கோடையே தான் இருக்கான். அதுக்கப்புறம் இவனை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்க முடியுமான்னு சொல்லி அந்த டக்கோட ஃபோட்டோலாம் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் ஐஜிலலாம். ஜோஹன் அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. ட்ரிங்க் பண்ணிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்க இவனை பார்க்கறக்காக ஹில் வரான். என்னாச்சுடா? ஒன்றும் இல்லை ஹில், எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான். என்ன சொல்கிற, என்ன ஃபீலிங்ஸ்னு சொல்லி கேட்க இவன் பாட்டுக்கு ரொம்ப ட்ரிங்க் பண்ணிட்டு அப்படியே அமைதியாக இருக்கான். என்னாச்சுன்னு சொல்லுன்னு ஹில்லு கேட்குறான். ஒன்றும் இல்லை. ஏ அமைதியாரு, உனக்கு என்ன ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லால, உன்னோட மனசில் இருக்கிறத என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோன்னு சொல்ல, எனக்கு என்ன ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரில தெரியுமா, நான் ஒரு மாதிரி கவலையாக இருக்கேன் ஹில், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் நம்மளோட லைஃப்பில் இருப்பாங்க, திடீர்னு அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா அதை நம்மளால் ஏற்றுக்கவே முடியாதுல்ல, அந்த மாதிரி தான் இது. உனக்கு அதெல்லாம் புரியாது. நான் அவனுக்காக என்ன வேணாலும் பண்ண ரெடியாக இருக்கேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆனால் அவனோட ஸ்மைல் மட்டும் என் கண்ணு முன்னாடி இருந்தால் அதுவே எனக்கு போதும்னு தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, எதுவுமே எனக்கு கரெக்டாக வரலையேங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். உனக்கு அதெல்லாம் சொன்னால் புரியாதுடான்னு சொல்லி ஃபீல் பண்ண, ஏன் அப்படி சொல்கிற, எனக்கும் அதே மாதிரி லைஃப்பில் ஒருத்தர் இருந்தாங்க, பட் எப்படி அதை சரி பண்ணுறதுன்னு எனக்கும் புரியாமல் தான் நானும் கவலையாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஹில்லும் ஃபீல் பண்ணி ட்ரிங்க் பண்ணுறான். ரெண்டு பேரும் ஃபைனலி அவங்க ரெண்டு பேரோட லவர்ஸை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் என்னை விட்டு போகும்போது அதோட வலி எனக்கு என்னன்னு இப்போ தான் புரியுது. உனக்கு அதை சொன்னால் புரியாதுடா, எனக்கும் அதே மாதிரி ஒரு பர்சன் இருந்தாங்கன்னு ஹில்லு சொல்ல, என்னடா சொல்கிற, உனக்கும் அதே மாதிரி ஒருத்தங்க இருந்தாங்களான்னு ஜோஹன் கேட்குறான். ஆமான்னு சொல்ல, அவன் பேர் ஈஸ்டர். ஓ ஈஸ்டரா, என்னோட ஆள் பேர் நார்த்துன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டார்ட்டாக அவங்களோட ஸ்டோரியை ரெண்டு பேருக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க போல். கடவுள் நம்ம பக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன்டாங்கிற மாதிரி ஜோஹன் அப்படியே புலம்பிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் டே இப்போ நான் சொன்னது எல்லாத்தையும் நீ மறந்துடுவியா, ஏன் அப்படி கேட்குற? ஆமாடா எல்லாத்தையும் மறந்துரு, எனக்கு திரும்ப திரும்ப எதுவுமே ஞாபகமாகவே இருக்கக்கூடாது தெரியுமா, உன்கிட்ட பேசின எல்லாத்தையும் நீ மறந்துரு, நானும் எல்லாமே மறந்துடுவேங்கிற மாதிரி ஜோஹன் சொல்கிறான். உண்மையாகவே மறக்கணுமா அப்படின்னு சொல்லி ஹில்லு கேட்குறான். ஆமாடா அதை பற்றி நான் நினைக்கவே கூடாது, எப்பயுமே நினைக்கக்கூடாது, எல்லாத்தையுமே நான் மறந்துடணும்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே மட்டையாயிட்டானுங்க. ஆர்த்தி டு டோன் பாவம் அங்கே வராங்க. ஏண்டா இவனை பாருன்னு இவனை அனுப்புனா இவனும் சேர்ந்து குடிச்சிட்டு மட்டையாயிட்டானே. ஆமாம் இவன்கிட்ட போய் பார்க்க சொன்னேன் பார்த்தியா, சரி ஓகே நான் பில் பே பண்ணிட்டு வரேன், இவனுக்கு ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் வீட்டில் போடு அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பில்லெல்லாம் பே பண்ணிட்டு அவனுக்கு ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க போல். என்ன பண்ணாலும் உன்கிட்டேருந்து என்னால் மூவ் ஆன் ஆகவே முடியல, இதுதான் நடந்தது. நிறைய பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் நீ உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட சண்டை போட்டேன்னு தெரிஞ்சுது. அப்புறம் தான் நான் அங்கே வந்தேன். ஸோ நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அப்போ ஹில் என்கிட்ட ஈஸ்டர்னு சொன்னான். அதுக்கப்புறம் டெர்ரை பற்றி எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அவனுக்கு எல்லாமே ஞாபகம் இருந்திருக்கு. அவன் எல்லாத்தையுமே மனசில் வச்சுக்கிட்டு தான் என்னை உன்கிட்ட கூட்டிகிட்டு வந்தான். இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். சாரி, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியலையே, இவ்வளோ பெரிய கதை நடந்திருக்கு, ஆனால் இதை பற்றி எதுவுமே எனக்கு தெரியலன்னு சொல்ல, இங்கே பாரு, நான் என்னோடய ஸ்டோரியை விட உன்னோட அழுகை எனக்கு ரொம்ப பெருசு, ரொம்ப கவலையாக இருக்குது, நீ அழுகக்கூடாதுங்கிற மாதிரி ஜோஹன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான்.
நீங்கள் ஏன் இவ்வளோ லவ் பண்ணீங்க, என்கிட்ட ஏன் இவ்வளோ நல்லா நடந்துக்கிட்டீங்க, என்னை எவ்வளோ நாளாக இவ்வளோ வலியோடு என் கூட இருந்திருப்பீங்க, I'm sorry, எனக்கு தெரியல, ரொம்ப ரொம்ப thanks, என்னை இந்த அளவுக்கு லவ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான். ஏன் என்கிட்ட இவ்வளோ நல்லபடியாக நடந்துக்கிட்டீங்க, என்னை இந்த அளவுக்கு எப்படி லவ் பண்ணீங்க, எவ்வளோ நாளாக என்னை லவ் பண்ணுறீங்க, இந்த வலியெல்லாம் உங்களுக்குள்ளே எவ்வளோ தூரம் இருக்கும்லன்னு சொல்ல, இங்கே பாரு இந்த மாதிரி அழுகிறத முதல்ல நிறுத்து, விடு அதெல்லாம் அழுகாதன்னு சொல்லி அவன் கண்ணெல்லாம் தொடச்சி விட்டு அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க நார்த்து பையன் அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். சரி விடுங்க நான் அழுக மாட்டேன்னு சொல்லி கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு சார் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். நல்ல வேளை நான் அமெரிக்காவுக்கு போகல, நான் மட்டும் அமெரிக்காவுக்கு போயிருந்தா கண்டிப்பாக உங்களை மிஸ் பண்ணியிருப்பேன்ல, நான் போகாமல் இருந்தது ரொம்ப நல்லது தான், நிம்மதியாக இருக்குது இப்போ தான் அப்படிங்கிற மாதிரி நார்த்து கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் ஹாப்பியாகிற மாதிரி இருக்கான். நீ அங்கே போயிருந்தா கூட நான் உன்னை விட்டுருக்க மாட்டேன், கண்டிப்பாக உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பேங்கிற மாதிரி ஜோஹன் அவனை பார்த்து சொல்ல, thank you thank you so much அப்படின்னு சொல்லி அப்படியே நார்த் அவனை பார்த்துட்டு, எனக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்கீங்கள, ரொம்ப ரொம்ப thanks, நல்ல வேலை என்னை விட்டு நீங்கள் மூவ் ஆன் ஆகலைல, அது வரைக்கும் ரொம்ப நல்லது, I love you B அப்படின்னு சொல்ல, I love you so மச்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக அவனை பார்த்துட்டே இருக்கான். I love you too North அப்படின்னு சொல்லி அப்படியே ஜோஹன் நார்த்தை பார்த்து சிரிக்க, அப்படியே ஜோஹனை பார்த்து அவனும் சிரிக்கிறான். அப்புறம் ரெண்டு பேர் அப்படியே ஹக் பண்ணிக்கிறது, இவன் ஷோல்டரில் அவன் சாஞ்சிக்கிறது, கண்ணீரை துடைக்கிறதுன்னு கொஞ்சம் எமோஷ்னல் மூமெண்ட்டு அங்கே கொஞ்சம் அப்படியே லென்த்தியாக போயிட்டே இருக்குது. நார்த் அழுகாத அப்படின்னு சொல்ல, என் பேர் சொல்லிலாம் உன்னை கூப்பிட வேணாம், பேர் சொல்லக்கூடாதா, சரி ஓகே, இதுக்கப்புறம் பேர் சொல்லனா உன்னை நான் எப்படி கூப்பிடணும், எப்படி கூப்பிடலாம், பேப்னு கூப்பிட்டா நல்லா இருக்குமா, ஏய் அப்படிலாம் கூப்பிடக்கூடாது, ஓகே பேப்னு சொல்லி அவனை டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் ஜோகன். ஜோகன் சொல்கிறான், நான் எப்பயுமே உங்களை கஷ்டப்படுத்திட்டு தான் இருந்திருக்கேன்னு அதெல்லாம் கிடையாது, நீ என்ன ரொம்ப மாற்றிருக்க தெரியுமா, நான் இந்த அளவுக்கு மாறி இருக்கேனா நீ தான் அதுக்கு காரணம், என்னோடய இன்ஸ்பிரேஷன் நீ தான், என்னோடய சந்தோஷம் நீ தான், எல்லாமே நீ தான், நீ இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டேன், எனக்காக நீ நிறைய பண்ணியிருக்க, உனக்கு தெரியாமே நீ பண்ணியிருக்க, எப்பயுமே என் பக்கத்தில் இதே மாதிரி இரு, அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி ஜோஹன் அப்படியே நார்த்தை பார்க்க, நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், கண்டிப்பாக உங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், உங்கள் பக்கத்தில் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அப்படியே சார் அவனை ஹக் பண்ணிக்க ரெண்டு பேரோட ஹக்கி மூமெண்ட்டோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடு வர இன்னும் 1 வீக் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.